ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் தக்காளி தயிர் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணல் சூடானதும் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரு 2 இடுங்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் ஒரு கைப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதும், இந்த வெங்காயம் வதங்கினதும் ஒரு 2 பச்சை மிளகாய் 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் நீங்களும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்த்துறேன் நான். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் இப்படி மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க அப்படியே அடுப்பில். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். அது போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ பச்சை வாசனையெல்லாம் ஓரளவுக்கு போயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றிக்கலாம் இதில். பாருங்கள், நான் இதில் ஒரு 1/2 கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தயிர் எடுத்துட்டு இதை லைட்டாக இப்படி உடச்சி விட்டுக்கலாம். இப்படி உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் லைட்டாக இப்படி உடச்சி விட்டுக்கலாம். இப்படி உடச்சி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ சூப்பரான கேரளா தயிர் கறி ரெடி ஆயிடுச்சு. இதில் லைட்டாக கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் கேரளா ஸ்பெஷல் தக்காளி தயிர் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.